குடியாத்தத்தில் அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆடி மாதம் ஆறாம் வெள்ளியை முன்னிட்டு ஸ்ரீ மாசுபடா அம்மன் கோவிலில் ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் தீச்சட்டி ஏந்தியவாறு தீமிதி திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த நெல்லூர்பேட்டை பகுதியில் பழமை வாய்ந்த ஸ்ரீதேவி மாசுபடா அம்மன் கோவில் உள்ளது. இங்கு ஆண்டுதோறும் ஆடி மாதம் ஆறாம் வெள்ளிக்கிழமை பால்குட ஊர்வலம் மற்றும் ஊஞ்சல் சேவை நடைபெறுவது வழக்கம். இதற்கிடையே இன்று ஆடி மாதம் ஆறாம் வெள்ளிக்கிழமை காலை முன்னிட்டு ஆயிரத்தி எட்டு பால்குடம் ஊர்வலம் நடைபெற்றது. முன்னதாகவே காமாட்சி அம்மன் பேட்டை பகுதியில் உள்ள திரௌபதி அம்மன் ஆலயத்தில் இருந்து ஆயிரத்தி எட்டு பால்குட ஊர்வலம் தொடங்கி முக்கிய சாலைகளின் வழியாக சென்று நெல்லூர்பேட்டை ஸ்ரீதேவி மாசுபடா அம்மன் கோவிலுக்கு வந்தடைந்தது. பின்பு மூலவர் மாசுபடா அம்மனுக்கு பாலாபிஷேகமும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பெண்கள் செவ்வாடை அணிந்தும் ஓம் சக்தி பராசக்தி கோஷத்துடன் பால்குடம் எடுத்து வந்தனர். இதனைத் தொடர்ந்து மாலை ஸ்ரீ மாசுபடா அம்மனுக்கு ஆண்கள் பெண்கள் என ஏராளமான பக்தர்கள் தீச்சட்டி ஏந்தியவாறு தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டு நேர்த்திக்கடனை நிறைவேற்றினர்.